சார் உண்மையிலேயே போலீஸ் ஆபீசர் நீங்க தான் சார். சிங்கம்னா நீங்க தான் சார். சிங்கம் சிங்கம் 1 2 3 எல்லாம் கிடையாது சார். 100 சிங்கம் சேர்ந்தது ஒரு சிங்கம் சார் நீங்க. அதனால வாழ்த்துக்கள்.
உங்களை மாதிரி ஆட்களால தான் சார் கேஷுவாலிட்டி நிறைய பண்றது. உங்களை மாதிரி ஆட்கள் கேஷுவாலிட்டி மீறி நீங்க எல்லாம் பேசுறப்போ இதெல்லாம் எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது, சப்போர்ட்டா இருக்குது. ரொம்ப உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு சார் நீங்க பேசினப்போ. ரொம்ப நன்றிங்க சார்.
உண்மை கண்டிப்பா பதில் சொல்லும், வாய்மையை வெல்லும். இந்த துணிச்சல் நான் எப்போ எதிர்பார்த்த பழைய சுந்தரேசனை இப்பதான் சார் நான் பாக்குறேன். பழைய சுந்தரேசன்னா துறப்பாக்கத்துல எஸ்ஐயா இருக்கும்போது பார்த்த சுந்தரேசன் எஸ்ஐ இருந்த போது பார்த்த, இப்போது DSP ஏசி இருக்கிற சுந்தரேசன் சாரை இப்பதான் நான் பாக்குறேன்.
அதிகாரிகள் ஆயிட்டா என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சைக்கோ மனப்பான்மை வந்து நம்ம அதிகாரிகளுக்கு இருக்கு சார். போலீஸும் மனுஷங்க தான் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் நினைக்கிறது இல்ல. ஒரு ஸ்லேவ்ஸ் மாதிரி பயன்படுத்திக்கிறாங்க நம்மள. பட் அதிகாரிகளுக்குன்ற மரியாதையை கொடுத்தா, இவங்க கொடுத்தா தானே பப்ளிக் எடுத்து கொடுப்பான், அந்த நினைப்பு அவங்களுக்கு இருக்கிறது இல்ல.
தமிழ்நாடு முழுவதும் 10,000 சிறப்பு முகாம்கள். உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் உங்கள் வீடு தேடி வரும் அரசு.